தமிழை காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னாருன்னு சொல்கிறாங்க, மேடம் சொல்கிறாங்க. ஈவேரா சொல்லாத ஒன்றை நிதியமைச்சர் அவர்கள் நாடாளுமன்றத்தில் சொல்லிட்டாருன்னு சொல்லுங்கள், நான் வேணால் அதுக்கு விளக்கம் சொல்கிறேன். இதே கரூரில் போய் செந்தில் பாலாஜியை பற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் போய் என்ன பேசிட்டு வந்தார்?
ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல்.
பதினாறு தேர்தல் என்ன பேசினார் ஸ்டாலின்? திரும்ப அதே செந்தில் பாலாஜி திமுகவில் சேர்ந்த உடனேயே அகா நிரபராதின்னு பேசுகிறாரா இல்லையா? அதுதாங்க பச்சை அரசியல், பச்சை துரோக அரசியல். அப்போ தமிழை காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னது யார்? இந்த காட்டுமிராண்டி பாஷையை படிக்காதீங்கன்னு சொன்னது யார்? இந்த தமிழை படித்து என்னடா கிழிச்சிங்கன்னு சொன்னது யார்? ஒரு பய வாய் திறக்கல. ஈவேராவோட ஒரிஜினல் வாய்ஸ்லேயே இன்றைக்கி அவருடைய வீடியோ இருக்குது, அனுப்ப உங்களுக்கு. மக்கள் தொகை எப்போ எடுக்கலாம் சார், அதுக்குள்ளே சீட்டை குறைச்சா தானே அவங்களுக்கு பிரச்சனை. மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்ததுக்கு அப்புறம் தான் மறுவரையை பற்றின முடிவு இருக்க போகுது. இந்தியாவிலே ஏதாவது ஒருத்தனுக்கு என்ன எடுத்து சொன்னாலும் ஒரு உடன்பிறப்புக்கு புரியாதுன்னா திமுக காரன் தான். அவனுக்கு என்ன சொன்னாலும் புரியாது. அவன் திமுக புரிய வைக்க முயற்சி பண்ணுறது வேஸ்ட். நாடாளுமன்றத்தில் அவை நடவடிக்கை முழுவதுமாக ஒளிபரப்பப்படுறதில்லை, வித்தவுட் சென்சார் கம்ப்ளீட்டாக பண்ணுறாங்க.
ஆமாம், எஸ், ஆமாம்,
ஏன் சட்டமன்றத்தில் செய்ய மாட்டேங்கிறீங்க? கட்சியை சார்ந்த மகளிரை வீட்டை விட்டு வெளியிலேயே வராமல் ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணுறாங்க.
எஸ்.
அப்போ தமிழ்நாட்டில் ஒரு பதட்டமான சூழலை அரசாங்கமே காவல்துறை மூலமாக உருவாக்குது. அந்த நேரத்தில் விஜய் வாயை பற்றி கம்முன்னு இருந்துட்டு தான் பரவாயில்ல. கேஸ்ட் சென்சஸே திமுக எடுக்க துப்பு இல்லை, எங்களை போய் நேஷனல் சென்சஸ் எடுங்கன்றீங்க. நாங்கள் எடுக்கும் போதே எடுப்போம், நீங்கள் தானே அவசரப்படுறீங்க.
Yellow bench tamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழக அரசியலில் நடப்பு நிகழ்வு குறித்து விவாதிப்பதற்காக நம்மிடையே இணைந்திருக்கிறார் தமிழக பாஜகவுடைய பொதுச் செயலாளர் பேராசிரியர் ராம ஸ்ரீனிவாசன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
தமிழகம் முழுக்க வந்துட்டு பாஜகவினர் டாஸ்மாக் கடைகளை முற்றுகையிடுவது, அங்கே திரு ஸ்டாலின் அவர்களுடைய புகைப்படத்தை ஒட்டுவது, அதில் சில வாசகங்களை வந்து எழுதுவது, இந்த மாதிரியான வேலைகளில் ஈடுபட்டிருக்கீங்க. இது போக டாஸ்மாக் ஊழல், இடியோடைய அந்த ரைடு எல்லாத்தையும் வச்சு தமிழக அரசு டாஸ்மாக்கில் ஊழல் பண்ணிருச்சுங்கிற ஒரு பிம்பத்தை உருவாக்கக்கூடிய வேலையில் இன்னைக்கு பாஜக இறங்கியிருக்கு.
பிம்பத்தை உருவாக்கலை, உண்மையை மக்களுக்கு சொல்கிறோம், அவ்வளோதான்.
இதுக்கு முன்னாடி டெல்லியில் நம்ம பண்ணதை இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கோம்.
டாஸ்மாக் ஊழலை பற்றி டாஸ்மாக் ஊழலை பற்றின விழிப்புணர்வை மக்கள்கிட்ட கொடுக்கணும்.
அதை டெல்லியில் வந்து நம்ம இதுக்கு முன்னாடி பண்ணோம்.
ஏன்னா அதிகமாக குடிகாரர்கள் இருக்கிற மாநிலம் இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் நம்பர் ஒன். அது தெரியும் இல்லையா? குடிகாரர்கள் அதிகம், மதுப்பிரியர்கள் அப்படி தான் சொல்லணும், மதுப்பிரியர்கள் அதிகமாக இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு. அதனால் போதையில் தள்ளாடுற தமிழகத்தை நீ வந்த நிலையை பாரு, தமிழகம் இருக்கிற நிலையை பாரு, இதெல்லாம் நீ உன்னுடைய போதையெல்லாம் யாருக்கு பணமாக மாறுதுன்னு பாரு அப்படின்றத சொல்கிறதுக்கு பிஜேபியை தவிர இன்றைக்கி வேறு ஏற்பாடு இல்லை. அதை நாங்கள் ஸ்ட்ராங்காக சொல்கிறோம்.
இப்போ கடந்த காலகட்டங்களில் டெல்லியில், அப்புறமா தெலுங்கானாவில் பிஆர்எஸ், டெல்லியில் ஆம் ஆத்மி, ரெண்டு கட்சியும் முடிக்கிறதுக்கு நம்ம லிக்கர் ஸ்கேம்னு ஒன்று எடுத்தோம். ஸோ அதை மாதிரி இப்போ வந்துட்டு தமிழ்நாட்டில் லிக்கர் ஸ்கேம் அல்லது லிக்கர் முறைகேடு அப்படின்னு நான் நம்ம ஒரு கையில் எடுக்கணும்ல சார்.
அப்போ லிக்கர் ஸ்கேம் இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்களா?
இருக்குதுன்னு நிரூபிக்கல சார்.
தா
நாம வந்து வெறுமனே சட்டப்பேரவையில் தானே ஒரு சிஏஜி ரிப்போர்ட் வச்சு விவாதிக்கணும்.
இடி இடி ரைடு நடந்திருக்குல்ல, புருவாகட்டும், இல்லைன்னு புருவாகட்டும், நாங்கள் நிறுத்திக்கிறோம்.
நீதிமன்றத்தில் இன்னும் ப்ரூவ் ஆகலையே, ப்ரூவ் ஆகலை இல்லை சார்.
திமுக நேர்மையான கட்சி நாங்கள் ஒத்துக்கிறோம்.
இப்போ அதே மாதிரி சத்தீஸ்கரில் பூ
நீதிமன்றத்தில் டாஸ்மாக்கில் எந்த ஊழலும் நடக்கலை,
ம் நடந்திருக்கணும் நிரூபணம் ஆகலை இல்லை.
திமுக வந்து ஊழல் இல்லாத கட்சி, நேர்மையான கட்சின்னு நீதிமன்றம் சொல்லட்டும், நாங்கள் ஏற்றுக்கிறோம்.
அப்போ இதுக்கு முன்னாடி இடி ரைட் பண்ண எந்த லிக்கர் ஸ்கேமை அல்லது எந்த ஸ்கேமை அவங்க ப்ரூவ் பண்ணியிருக்காங்க?
நான் கேட்குறேன், ஜெயலலிதாவை நீதிமன்றத்தில் தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் ஜெயலலிதா அம்மையாரை ஊழல்னு சொன்னீங்களா? அதுக்கு முன்னால் இருந்தே ஊழல்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்களா?
இல்லை, அதுக்கு முன்னாடி சொத்து குவிப்பு வழக்கு இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதற்கு பிறகு தானே ஊழல் அல்லது சொல்லுங்க.
நான் நான் கேட்குறது பதில் சொல்லுங்கள். ஜெயலலிதா அம்மா ஊழல்னு தீர்ப்பு வந்ததுக்கு முதல் நாள் வரைக்கும் நீங்கள் பேசவே இல்லையா? தீர்ப்பு வந்ததுக்கப்புறம் தான் பேசுனீங்களா?
எத்தனை குற்றச்சாட்டுகள் எத்தனை தீர்ப்புகள் வந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும்.
எத்தனை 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 பத்து வருஷத்துக்கு முன்னாலேருந்து பேசிட்டே இருக்கீங்க. திமு அண்ணா திமுக ஊழல், ஜெயலலிதா அம்மா ஊழல், எம்ஜிஆர் மேலே ஊழல் குற்றச்சாட்டு சொன்னீங்க, ஞாபகம் இருக்கா? எம்ஜிஆர் மேலே ஊழல் குற்றச்சாட்டு கருணாநிதி எதிர்கட்சி தலைவர் இருக்கிறப்ப சொன்னாரா சொல்லலையா?
பாஜக மேலே ஊழல் குற்றச்சாட்டு வந்திருக்கு,
தமிழ்நாடு தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் பண்ணாரா இல்லையா?
பாஜக மேலே ஊழல் குற்றச்சாட்டு வந்திருக்கு, அதனுடைய தேசிய தலைவர் மேலே குற்றச்சாட்டு வந்திருக்கு. நம்ம அது ஆமாம் பங்காரு லட்சுமணியுடைய இதில் கன்விக்ட் ஆனார்.
வந்துச்சுல்ல. எம்ஜிஆர் மேலே
அதை நம்ம வந்து ஞாபகப்படுத்தணும் சார்.
அது லஞ்சங்க, லஞ்சம் வேற ஊழல், லஞ்சம் வேற ஊழல் வேறங்க.
அதான் சார் என்ன லஞ்சம்னு பார்த்தோம்னா அது தெர்மோ ஸ்கேனருக்காக இராணுவத்துக்காக பண்ண ஊழல்.
பிரைப் இங்கே பாருங்க, பிரைப் வேற, க கரப்ஷன் வேற.
What it is, அது ஒன்று தானே சார்.
நான் ஒரு லஞ்சம் வாங்கிட்டேன்னா என் கட்சியே ஊழல் கட்சின்னு அர்த்தம் இல்லை, என் மேலே நடவடிக்கை எடுங்க, அது வேறு. ஆனால் இது அப்படி இல்லை. ஊழலுங்கிறது அது ஒரு தனி ஸ்கீம், அது ஒரு சிஸ்டமே கரப்ட் ஆகிறது தான் ஊழல். நீங்கள் ஒரு தாசில்தார் ஆஃபீஸில் போய் ஒரு சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு இரநூறுவா லஞ்சம் கொடுத்தா ஐம்பது ரூபா லஞ்சம் கொடுக்குறான் அப்படிங்கிறது லஞ்சம். நீங்கள் ரெண்டையும் வித்தியாசப்படுத்தி பார்க்கக்கூடாது. பங்கார் லக்ஷ்மணன் கேஸ் வந்து பிரைப் கேஸ், கரப்ஷன் கேஸ் இல்லை. டாஸ்மாக் வந்து கரப்ஷன்.
அதான் சார் பிரைப் எதுக்காகன்னு கேட்கும்போது தெர்மோ ஸ்கேனருக்காக, அது டிஃபென்ஸில் பயன்படுத்தக்கூடிய தெர்மோ ஸ்கேனர்.
ஆமாம், அது அது அதில் வந்து ஸ்கீம் இருந்ததா? எங்கெல்லாம் போய் கொடுத்தாரு, இவர் வாங்கின பணத்தை கொடுத்தாரு, இவர் சொன்னதை கேட்டு ஒருத்தர் நோட்ஸ் போட்டாங்க, வாங்குவாங்க, அதனால தானே மாட்டிக்கிட்டாரு.
அவர் பிளான் பண்ணாமல் ஒரு லட்ச ரூபா கை கையில் வாங்குவார் சார்.
வேறு யாரும் மாட்டினாங்க? காங்கிரஸ் அரசாங்கம் தான் அதை விசாரணை பண்ணாங்க. காங்கிரஸ் அரசாங்கம் விசாரணை பண்ணப்போ அதில் வேறு யாராவது மாட்டினாங்களா? அதை தாண்டி
தேசிய தலைவராக இருந்த அவர் பதவி விலகினது பாஜக ஆட்சியில் இருக்கும்போது தான், உங்களுக்கு தெரிஞ்சது தான்.
அது தேசிய தலைவராக இருந்தாலும் லஞ்சம் வாங்கினா பதவி விலக வேண்டும் என்பது பிஜேபி. பாராட்டி பழகுங்க, நீங்கள் மாற்றி சொல்லாதீங்க. யாராக இருந்தாலும் லஞ்ச ஊழலுக்கு சிக்கியவங்க தண்டனைக்கு உள்ளாகணுன்றது பிஜேபி. தேசிய தலைவராக இருந்தாலும் we will not spare. அந்த நேர்மை திறம் இருக்கிறதுனால தான், துணிச்சல் இருக்கிறதுனால தான் இன்றைக்கி டாஸ்மாக் ஊழல் நாங்கள் அமலப்படுத்துகிறோம்.
இப்போ தெலுங்கானாவில் இருக்கக்கூடிய சரத் சந்திர ரெட்டி மிரட்டி அல்லது அவரை வந்து பணிய வைத்து அவருடைய நிறுவனங்களுக்கு இடி ரைடு அனுப்பி அவரை வந்து அவர்கிட்ட வாக்குமூலம் வாங்கி அதன் அடிப்படையில் தான் கெஜ்ரிவால் அரெஸ்ட் பண்ணீங்க. இப்போ சைத்தன்யா பாகல் சத்தீஸ்கருடைய முன்னாள் முதலமைச்சருடைய மகன் வீட்டுக்கு ரைட் பண்ணியிருக்கீங்க. அதுக்கு காரணமும் இந்த மாதிரியான ஒரு ஒரு பிம்பத்தை உருவாக்க தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அரசியல் ரீதியாக பெனிஃபிட் கிடைக்கணும்னா, இப்போ என் மேலே தமிழ்நாடு அரசு வந்து உண்மையிலே ஒரு வழக்கு பதியுதுன்னு வச்சுங்களேன், முதல்ல என்னுடைய முதல் அடைக்கலம் எதை நோக்கி நான் பண்ணுவேன், நான் பிஜேபிங்கிறனால என்னை பழி வாங்குறாங்கன்றதான் முதல்ல எடுத்தோன்னே அதை நான் சொல்லுவேன். அப்போது கேஸில் மெரிட் ஆஃப் the கேஸ்னு ஒன்று இருக்குது, இல்லைன்றது ஒன்று இருக்குல்ல ஒன்று. ரெண்டாவது, நீதிமன்றத்துக்கு போனால் அது நிற்கிதா இல்லையா, காவல்துறையோட சார்ஜ் ஷீட் எப்படி இருக்குது, சார்ஜ் ஷீட் போடுறப்ப எஃப்ஐஆர் கூட அவசரப்பட்டு எப்படியோ போடலாம், பட் சார்ஜ் ஷீட் போடுறப்ப அதில் வந்து ஃப்ளா இல்லாமல் கரெக்டாக இருக்கா இல்லையா, இப்படி பல ஸ்டேஜஸ் இருக்குங்க. அதனால் இடி ரைடுன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். ஐடி ரைடை விட இடி ரைடு ரொம்ப முக்கியம். வித்தவுட் ஸ்ட்ராங் குழு இடி இடி ரைடு நடக்காது. இதில் என்னென்னா, சமீப காலங்களில் பல மாநிலங்களில் அந்த லிக்கரை வந்து ஒரு பெரிய அளவில் சேல்ஸ் கொண்டு போகிறாங்க. அதில் ஸ்கேம் நிறைய பண்ணுறாங்க. பணம் வர்றதுக்கான பெரிய வழியாக லிக்கரை வச்சுருக்கிறாங்க. குறிப்பாக திமுக, ஆம் ஆத்மி மாதிரி கட்சிகள் அது அதில் தான் இன்வால்வ் ஆகிருக்கிறாங்க. அதை நாங்கள் அம்பலப்படுத்தி தான் தருவோம்.
திமுக வந்துட்டு இந்த மாதிரியான டாஸ்மாக் ஊழலுக்கு எதிராக எதிர்வினையாற்றும் போது அவங்க தெளிவாக சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் எதுவுமே அவங்க கண்டுபிடிக்கல, மிக தெளிவான ஆதாரங்கள் அவங்ககிட்ட இல்லைன்னு அவங்க மறுக்கிறாங்க.
இடியில் சொல்லுங்கள், நீங்கள் நேர்மையாளர்னு இடியில் எல்லா ஆதாரங்கள்லாம் கொடுங்க. நீதிமன்றத்துக்கு போனாலும் உங்கள் ஆதாரங்களெல்லாம் இங்கே கொடுங்க, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இல்லை உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இப்போ
நீங்கள் ஏன் மீடியாவில் வந்து பேச வேண்டிய அவசியமே இல்லை. இடி ரைடு நீதிமன்றத்தில் பார்த்துங்க. இப்போ செந்தில் பாலாஜி இடி கேஸில் தானே பெயிலில் இருக்கார் இல்லையா?
இப்போ டீலிமிட் ஆமாம் இருந்தார், ஜெயிலில் இருந்தார், இப்போ பெயில் கொண்டுட்டார்.
இப்போ பெயிலில் தானே வந்திருக்காரு. பெயிலில் வந்து பெயிலில் தான் இன்னும் ஸ்டில் is in bail, புரியுதா?
எஸ், பெயிலில் வந்துட்டார். S, உண்மைதான்.
அவர் வந்து நிரபராதின்னு விடுதலை இல்லை, பெயிலில் வெளில வந்திருக்காரு. வழக்கு நடக்குது இல்லை, நிரூபிச்சுட்டு வெளில வாங்க.
இல்லை தான் சார், நாம் வந்து செந்தில் பாலாஜியை சொல்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் சகன் புஜ்பாலுக்கோ அல்லது அஜித் பவாருக்கோ அவங்க மேலே உள்ள வழக்குகள்லாம் நம்ம எளிமையாக தள்ளுபடி பண்ணிட்டோம்ல. ஸோ நம்ம மேலே பாஜக பக்கம் வர்றவங்க மேலே உள்ள வழக்கெல்லாம் தள்ளுபடி பண்ணிடலாம், பாஜகவுக்கு எதிரானவங்களுடைய வழக்குகள் மட்டும் அப்படி இருக்குது.
வழக்கு வழக்கில் வழக்கு இல்லைன்னா தள்ளுபடியாக பண்ண வேண்டிய என்ன இருக்குது?
வழக்குகள் உண்மையா இல்லையாங்கிறது தான் சார் கேள்வி.
நீங்கள் சொத்து குவிப்பு வழக்கு வந்து நீங்கள் ஏடிஎம்கே பீரியடில் போட்டீங்க, திமுக பீரியடில் போட்டீங்க இல்லையா?
பாஜக
உங்கள் கூட வந்தோடனே சொத்து குவிப்பு வழக்கெல்லாம் எல்லாம் படிச்சு செந்தில் பாலாஜி வந்து ஊழல் ஊழல் அரசியல்வாதி, அவரை ஆட்சியில் விட்டு விலக்கணும், அதிகாரத்தை விட்டு விலக்கணும் அப்படிலாம் பேசின ஸ்டாலின் பேசினார்ல. இதே கரூரில் போய் செந்தில் பாலாஜியை பற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் போய் என்ன பேசிட்டு வந்தார்?
ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல்
பதினாறு தேர்தல் என்ன பேசினார் ஸ்டாலின்? திரும்ப அதே செந்தில் பாலாஜி திமுகவில் சேர்ந்த உடனேயே அகா நிரபராதின்னு பேசுகிறாரா இல்லையா? அதுதாங்க பச்சை அரசியல், பச்சை துரோக அரசியல். இது இடி குழு இல்லைன்னா இடி ரிலீஸ் பண்ணிவிடும், அவ்வளோதான். ஐடி இன்கம் டேக்ஸ் ரைடு நடக்குது, குழு ஏதோ கிடைக்கிறதுனா ரைடு நடக்குது. ஆனால் குழுவில் சொன்ன மாதிரி எந்த ஆதாரம் இல்லைன்னா ரைடு கேன்சல் ஆகிடும். அந்த மாதிரி தான் ஆச்சு இது.
ஓ கல்வி நிதிக்கு அப்புறமா திமுக பாஜகவுக்கு எதிர்க்க எதிராக எடுத்துக்கூடிய முக்கியமான பிரச்சனை ஃபேர் delimitation. அதற்கு ஒரு ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டி அவங்க அன்றைக்கி உருவாக்கி இன்றைக்கி அந்த மீட்டிங் முழுசாக நடந்தது.
அதை நான் சொன்னேன், நிழல் யுத்தம் அது. முதல்ல டீலிமிட்டேஷனில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லுங்கள், அதுக்கப்புறம் எதிர்வினை ஆற்றுங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லுங்க பார்ப்போம்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான சென்சஸ் இன்னும் இருபத்தி ஆறுலாம் எடுக்கிற மாதிரி இருக்குது, இருபத்தஞ்சுலேயோ இருபத்தி ஆறுலையோ. ஸோ அந்த delimitation எதன் அடிப்படையில் அமையுங்கிறது அவங்களுடைய கேள்வியாக இருக்குது. நைன்டீன் செவன்ட்டி ஒன் சென்சஸா ஆர் டூ தௌசண்ட் லெவன் சென்சஸா?
அதை பற்றி இன்னும் யோசிக்கவே இல்லை. டீலிமிட்டேஷனில் மக்கள் தொகை கணக்கு எடுத்து முழுமையாக முடித்த பிறகு தான் என்ன அடிப்படையில் இந்த டீலிமிட்டேஷன் வைக்கிறது அப்புறம் தான் முடிவே செய்ய முடியும். இன்னும் யோசிக்கவே இல்லையே.
ஆனால்
மக்கள் தொகையே கணக்கே நடக்கலையே.
இல்லை, ஆனால் மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படிங்கிறது பல விதங்களில் அரசினால் பயன்படுத்தப்படுது. இப்போ இதுக்கு முன்னாடி ஃபினான்ஸ் கமிஷனில் ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸ் தான் பயன்படுத்தப்பட்டது. நைன்டீன் செவன்ட்டி ஒன் சென்சஸ் முழுமையாக புறக்கணிச்சிட்டிங்க. இப்போ அப்படி நிதி இழப்பு வந்து நிதி ஆணையத்தின் மூலமாக ஏற்படுத்தப்படுறதுக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸ் பயன்படுத்தப்படுவது ஒரு காரணமாக இருந்துச்சு. அதே தான் நீங்கள் delimitation பண்ணுறீங்கன்ற ஒரு
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினொன்று தானேங்க லேட்டஸ்ட் சென்சஸ்ஸு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சென்சஸே இல்லைல்ல,
அதை வைத்து மாநிலங்களுடைய நிதியை குறைப்பது நியாயமற்றது தானே சார்? அப்படி தானே அவங்க கேட்குறாங்க சார்.
எங்கேயுமே குறைக்கலையே.
ஃபினான்ஸ் கமிஷனில் எவ்வளோ பெரிய ப்ராப்ளம் வந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும், நல்லாவே தெரியும்.
ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஆட்சியில் இருந்தது யார்?
நான் கேட்குறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கான ஃபினான்ஸ் கமிஷன்,
ரெண்டாயிரத்தி இருபத்தி ப ரெண்டாயிரத்தி பதினொன்று அடிப்படையில் பண்ணும்போது ஆட்சியில் இருந்தது யாருன்னு கேட்குறேன்.
இருபத்தி ஒன்று இருபத்தி ஆறுக்கான ஃபினான்ஸ் கமிஷன் உங்களுடைய ஆட்சியில் போடப்பட்டது சார்.
ஃபினான்ஸ் கமிஷன் ஃபினான்ஸ் கமிஷன் மக்கள் தொகை கணக்கு அடிப்படையும் கணக்கில் எடுத்துக்கிறோன்னு முடிவு எப்போ எடுத்தாங்க?
அது நீண்ட காலமாக இருக்குது சார்.
அப்போயே திமுக பேசலை
இல்லை, ஆனால் நைன்டீன் செவன்ட்டி ஒன் சென்சஸ் தான் நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் நடைமுறையில் இருந்துச்சு.
சார். இதெல்லாம் பேசக்கூடாது.
நீங்கள் தான் டூ தௌசண்ட் லெவன் சென்சஸ் உள்ளதை கொண்டு வந்தீங்க.
ஃபினான்ஸ் கமிஷனில் மக்கள் தொகையை ஒரு கிரைட்டீரியாவாக வைத்துக்கொள்ளணும்னு மோடி முடிவெடுத்தார்.
நீங்கள் வந்த பிறகு தான் உள்ளே வந்துச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் two nineteen seventy one census தான். ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸை நீங்கள் பதினாறில் கொண்டு வரும்போது தான் கொண்டு வந்தீங்க.
நான் நான் அந்த பையன் கேளு கேள்வி முதல்ல கேளுங்க, முதல்ல உள்வாங்க, அதுக்கப்புறம் பேசுங்க. ஃபினான்ஸ் கமிஷனில் ஸ்டேட்டுக்கு ஃபண்டு கொடுக்குறதுக்கு ஃபினான்ஸ் கமிஷன் ரெக்கமெண்ட் பண்ணதில்லை.
ஆமாம் சார்,
அந்த ஃபினான்ஸ் கமிஷன் ரெக்கமெண்டேஷனில் மாநிலங்களுடைய மக்கள் தொகையை கணக்கில் எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு ஃபினான்ஸ் கமிஷன் முடிவு பண்ணி எடுக்கிறதில்ல. எந்த வருஷ மக்கள் தொகைன்றது இல்லை, முதல்ல மக்கள் தொகை எடுத்துக்கணும்னு ஒரு முடிவு பண்ணுறாங்கல்ல, அந்த முடிவு எப்போது எடுக்கப்பட்டது?
எஸ், நீண்ட காலமாக இருக்குது.
மோடி வந்து எடுக்கலை. நீங்கள் திமுக காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கிறப்ப எடுத்தது.
ஆனால் எந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு அவங்க எடுத்துக்கிட்டாங்க? Ninety one seventy one census தான் அவங்க எடுத்துக்கிட்டு இருந்தாங்க
நீங்கள் எந்த மக்கள் தொகை எடுங்க சார், மக்கள் தொகை மக்கள் தொகையை உள்ளே வச்சுக்கணுமா வேணாமான்னு யார் முடிவு எடுத்ததுன்னு கேட்குறேன்.
சார். அது நீண்ட காலமாக இருக்கக்கூடிய நடைமுறை
நீண்ட காலமாக இல்லை, நீ சரி நீண்ட காலமாக ஏன் திமுக வாயை திறக்கல? நீண்ட காலமாக காங்கிரஸ் ஏன் பேசலை?
சார். நைன்டீன் செவன்ட்டி ஒன் சென்சஸை எல்லாருமே ஏற்றுக்க தானே சார் செய்கிறாங்க.
மக்கள் தொ இங்கே பாருங்க, மாநிலங்களுக்கு கொடு மா மாநிலங்களுக்கு உள்ள கணக்கு எடுங்க, மக்கள் தொகையை கணக்குலேயே வச்சுக்காதீங்கன்னு நீங்கள் என்னைக்காவது பேசியிருக்கீங்களா?
ஏற்றுக்கிற சென்சஸ் அவங்க ஏன் வந்து திரும்ப அவங்க அப்படி அப்போஸ் பண்ணாங்க? எஸ்
பிறகு நாற்பது எம்பி தமிழ்நாட்டிலேருந்து ஏன் போனாங்க?
சார், அது டெவல்யூஷன் க்ரைட்டீரியாவில் அது ஒரு பாப்புலேஷனுங்கிறது ஒரு முக்கியமான க்ரைட்டீரியாவாக வருது.
அது மாதிரி டீலிமிட்டேஷன்லையும் பாப்புலேஷன் முக்கியமான கிரைட்டீரியா வரும், அவ்வளோதான்.
அதான் சார், இப்போ நான் இருபத்தி ஒன்றுக்கான சென்சஸ் எப்போ தான் எடுக்கிறதா வந்து மத்திய அரசு முடிவு பண்ணியிருக்குது. இன்னும் பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கினதா?
கொரோனானால தள்ளி கொரோனானால தள்ளி போயிருக்கு. அதனால் எப்போ முடிவு எடுக்கிறாங்களோ அதுக்கப்புறம் தான் delimitation.
உலகத்தில் பல நாடுகள் கொரோனாவுக்கு அப்புறமா சென்சஸ் எடுத்து முடிச்சிட்டாங்க. ஆனால் இந்தியா
அவங்க சென்சஸ்லாம் என்ன,
புரியல சார்.
அவங்களுடைய மக்கள் தொகை என்ன சார்?
ஒவ்வொரு நாடுகளையும் ஒவ்வொரு விதமான மக்கள் தொகை இருக்குது.
சார் பல நாடுகளில் ஸ்டேக்னேஷன், மக்கள் தொகை இல்லை, குறைஞ்சிக்கிட்டு இருக்குது அல்லது தேங்கி போச்சு. அவங்கெல்லாம் மக்கள் தொகையை நம்மளை மாதிரி வீடு வீடாக போய் எடுக்கிற சிஸ்டம்லாம் அங்கே இல்லை. பல நாடுகள் எப்படின்னா குழந்தை பிறந்ததும் சரி இறக்குறதும் சரி இம்மிடியேட்டாக போய் கணக்கில் ஏறிடும். கணக்கில் ஏறினதுக்கப்புறமா அதிலிருந்து அவங்க டேட்டா மட்டும் எடுத்துக்கிடுவாங்க, மக்கள் தொகையை அறிவிச்சிருவாங்க, அவ்வளோதான். வீடு வீடாக போய் எனுமரேட்டிவ் மெத்தட்னு சொல்கிறோம்ல, எனுமரேஷன் என்னென்னா ஒவ்வொருத்தரையும் பார்த்து பார்த்து எழுதிட்டு வர்றது எனு எனுமரேஷன். அது அந்த மெத்தடு. அந்த மெத்தடு வந்து இந்தியா மாதிரி மோஸ்ட் பாப்புலஸ் கண்ட்ரி இருக்குது. நூற்றி நாற்பது கோடி மக்கள் இருக்கிற தேசத்தில் நம்ம வெறும் டேட்டா மட்டும் வச்சுக்கிட்டு ஆதார் எண்ணிக்கையை மட்டும் வச்சுக்கிட்டு பாப்புலேஷனை முடிவு செய்ய முடியாது. எங்கேயோ ஏதோ மிஸ்ஸிங் ஆகிடும். அதனால் எனுமரேட்டிவ் மெத்தடில் போகிற நாடுகளில் நான் தாமதமாகத்தான் செய்யும். கொரோனானால தாமதம் இருக்குது.
கொரோனா தாமதமாக இருக்கு. ஆனால் கொரோனாவுக்கு அப்புறமா பல நாடுகள் எடுத்து முடிச்சிட்டாங்க. இப்போ கேஸ்ட் அதான் சார்,
அதான் அந்த பல நாடு பல நாடு சொல்லாதீங்க, எந்த நாடுன்னு சொல்லுங்கள். என்ன பல நாடு பல நாடு எந்த நாடு?
எண்ணிக்கை அடிப்படையில் கூட சொல்ல முடியாது. இவ்வளோ நாள் எடுத்து முடிச்சிட்டாங்க.
அதான் சொல்கிறேன், அந்த நாடெல்லாம் இப்போ ஸ்டேக்னேஷன் ஆகி போயிடுச்சு. அந்த நாடுகளில் மக்கள் தொகைங்கிறது பெரிய பிரச்சனை இல்லை, பெரிய செலவு இல்லை, பெரிய எக்ஸசைஸ் எல்லாம் இல்லை.
கேஸ்ட்
நீங்கள் பணம் ஒதுக்குறது மட்டும் மக்கள் தொகைக்கு பிரச்சனை இல்லை. நீங்கள் நூற்றி நாற்பது கோடி மக்களை எல்லாம் கம்ப்ளீட் டேட்டா எடுக்கிறதுக்கு எவ்வளோ பேரை உள்ளே இன்வால்வ் பண்ணணும்? யாரை இன்வால்வ் பண்ணுவீங்க உள்ள?
இப்போ இந்தியாவுடைய மாநிலங்கள்லையும் மக்கள் தொகை, அதான் சார் நான் சொல்கிறேன் சார், இந்தியாவுடைய மா மாநிலங்களில் மக்கள் தொகை அதிகம் தான்.
யாரை இன்வால்வ் பண்ணுவீங்க?
தெலுங்கானால அண்மையில் கேஸ்ட் வைஸ் சர்வே எடுத்தாங்க. அது எல்லா மக்களையும் பார்த்து எடுத்தது தான். ஒரு லட்சம் பேரை இன்வால்வ் பண்ணி எடுத்திருந்தது
எங்கே எடு எங்கே கேஸ் எடுத்தாங்க? எந்த ஸ்டேட்டில் எடுத்தாங்க?
தெலுங்கானாவில் எடுத்தது சார்.
அவங்க அவங்க ப்ரொஜெக்ஷன் மெத்தடில் எடுத்தாங்க.
ரேவந்த் ரெட்டி சிறப்பு கூட்டத்தொடர் நடந்துச்சு சார் சட்டமன்றத்தில்.
பீகாரில் கூட தான் நிதிஷ்குமார் எடுத்தார்.
எஸ்,
என்ன மெத்தடில் எடுத்தார்? எனுமரேட்டிவ் மெத்தட் கிடையாது சார்.
ஒரு லட்சம் பேரை பயன்படுத்தி வீட்டு வீட்டுக்கு போய் எடுத்தது சார் தெலுங்கானாவில் நடந்தது.
அது என்ன பீகாரில் எப்படி எடுத்தாங்க சொல்லுங்கள். எனுமரேட்டிவ்
நான் சொல்கிறது தெலுங்கானா சார், அண்மையில் நடந்து முடிஞ்சது, மூணு மாதத்துக்கு கூட இருக்காது.
சரி, எடுத்து எடுத்து முடிச்சு என்ன பண்ணார் ரேவந்த் ரெட்டி?
சிறப்பு கூட்டத்தோட சட்டமன்றத்தில் விவாதிச்சாங்க
விவாதிச்சு என்ன பண்ணார்
சார். அது குறித்து நிறைய திட்டங்களை சொல்கிறாங்க.
சார்? என்ன
பிசியில் அவங்களுடைய லிமிடேஷன்ஸ் அதிகரிக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
அதே தான்.
நாற்பத்தி ரெண்டு சதவீதம் அதிக அதிகரிச்சிருக்காங்க என்னுடைய நினைவு.
அப்போ நீங்கள் தமிழ்நாட்டிலேயே எடுக்க மாட்டேங்கிறீங்க கேஸ்ட் வைஸ். உங்கள் உங்கள் ரேவந்த் ரெட்டி கூட்டணியில் தானே இருக்கார்.
எஸ், கண்டிப்பாக. எஸ்,
ரெட்டி சொன்னதை ஏன் ஸ்டாலின் கேட்க மாட்டேங்கிறாரு? கூட்டணி தானே.
மாநில அரசு கண்டிப்பாக பண்ணணும்.
இப்போ அதை கேளுங்க, திமுக கேளுங்க, எடுக்க சொல்லுங்கள் சார்.
அதான் சார். இப்போ நம்ம திரும்ப delimitation
நீங்கள் கேஸ்ட் சென்சஸே திமுக எடுக்க துப்பு இல்லை, எங்களை போய் நேஷனல் சென்சஸ் எடுங்கன்றீங்க. நாங்கள் எடுக்கும்போதே எடுப்போம், நீங்கள் தானே அவசரப்படுறீங்க. முதல்ல கேஸ்ட் வைஸ் சென்சஸ் வன்னியர் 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 சமுதாயத்துக்கு பத்தரை சதவீதம் இடஒதுக்கீடு ஏன் கோர்ட் ரிஜெக்ட் பண்ணுச்சு?
இல்லை சார், அவசரப்படுறது இருபத்தி ஒன்றுங்கிறது உரிய காலம், உரிய காலத்தை நம்ம தவற விட்டுட்டோம் இல்லை சார்.
ஏன் சார்?
பெர்டினன்ட் டேட்டா இல்லை.
இல்லை இல்லை, அது காரணம் என்ன?
எஸ்
கேஸ்ட் சென்சஸ் எடுக்கல. இப்போ தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் பட்டியல் விட்டு வெளியேறணும்னு அவங்க பெரிய கோரிக்கை வச்சு அதை அவங்க ரொம்ப சென்டிமெண்ட்டாக பண்ணுறாங்கல்ல, ஏன் அதை உடனே செய்ய முடியல?
எஸ்,
ஏன்னா அது அந்த சமூகத்தை அதுலேருந்து எடுத்தாச்சுன்னு சொன்னால் எஸ்சி சமூகத்துக்கு ரிசர்வேஷன் குறையுமா? பெர்சன்டேஜை குறைக்கணுமா? இங்கே அவங்க புதுசாக வரக்கூடிய லிஸ்ட்டில் பெர்சன்டேஜை கூட்டணுமா? அப்போ அதுக்கு என்ன மக்கள் தொகை கணக்கு, அதுக்கு என்ன ஜஸ்டிஃபிகேஷன் பெர்சன்டேஜுக்குன்றதுக்கு ஜாதிவாரி கணக்கீடு இல்லை. இதெல்லாம் எடுத்திங்கன்னா தமிழ்நாட்டில் நிறைய பிரச்சனை தீரும்ல. நான் என்ன சொல்கிறேன்னா, ஜாதிவாரி கணக்கெடுப்பு முதல்ல திமுக எழுத்து எடுத்து முடிச்சிருச்சுன்னா அடுத்த ரெண்டு ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளே நாங்கள் மக்கள் தொகை கணக்கெடுத்து முடிச்சோம்
இது நியாயமா சார்? இருபத்தி ஒன்றில் எடுக்க வேண்டிய நேஷனல் சென்சஸ், caste wise census இல்லை சார், அது மேண்டேட்ரி கிடையாது.
சார். நீங்கள் கேட்டால் நியாயம், அப்புறம் நான் கேட்டால் நியாயம் இல்லையா சார்?
நம்மளோடது மேண்டேட்ரி சார், சென்சஸ் மேண்டேட்ரி இல்லையா?
சென்சஸ் மேண்டேட்ரினா தள்ளி போயிருக்கலாம். எண்பத்தி ஒன்றில் சென்சஸ் எடுத்தீங்களா?
Okay sir, இப்போ
செவன்ட்டி ஒன் சென்சஸ் தானே அடிப்படையாக வச்சுக்கிட்டீங்க. எண்பத்தி ஒன்று சென்சஸ் எடுத்தீங்களா? சென்சஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் பிரிட்டிஷ் பீரியடில் ஆரம்பிச்சது தானே சென்சஸ், நைன்டீன் லெவன் நினைக்கிறேன்
நைன்டீன் எயிட்டி எயிட்டீன் எயிட்டி எயிட்டீன் ஹண்ட்ரட்ஸ்லேயே ஸ்டார்ட் ஆகிடுச்சு.
வந்துருச்சுல்ல.
ஆமாம்,
அதுக்கப்புறம் எங்கேயுமே நான் ஸ்டாப்பாக எவ்ரி டென் இயர்ஸ் நடக்காத டென் இயர்ஸ் இருக்குல்ல,
நைன்டீன் ஃபார்ட்டி ஒனில் இரண்டாம் உலகப் போர் காரணமாக நின்றுருக்கு.
நின்றுருக்கு.
இப்போது டீலிமிட்டேஷனில் வந்துட்டு நாற்பத்தி நான்கு இடங்கள் தென்னிந்தியாவுக்கு குறையும். கிட்டத்தட்ட ஏழு மாநிலங்களுடைய முதலமைச்சர்கள், இப்போ அரசு பிரதிநிதிகள், பிஜு பட்நாயக்கா இருக்கட்டும், பலரும் வந்துட்டு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. எந்த விதத்திலும் எங்களுடைய சீட்டுகள் குறைவது, எங்களுடைய வலிமை குறைவது, இந்தியாவின் ஆன்மாவுடைய வலிமை குறைவது ஏற்றுக்கொள்ளத்தக்கதுன்னு பல வார்த்தைகளால் சொல்லியிருக்காங்க.
ஆந்திராவில் குறையுமா கூடுமா?
சந்திரபாபு நாயுடுக்கு
இல்லை, அங்கே ஜெகன்மோகன் ரெட்டி எதிர்ப்பு தானே தெரிவிச்சிருக்கிறாரு.
இல்லை, சந்திரபாபு நாயுடு குறையுமா கூடுமான்னு
அவர் உங்கள் கூட்டணியில் இருக்கிறாரு, என்ன சொன்னார்னு எனக்கு தெரியல.
அப்போ நீங்கள் எது கூட்டணிக்கு எதிர்பார்க்கீங்க, அதனால் பேசுகிறீங்க நீங்கள். சார், சந்திரபாபு நாயுடு சந்திரபாபு நாயுடு ஏன் வந்து இந்த டீலிமிட்டேஷனை பற்றி பேசலை?
ஜெகன்மோகன் ரெட்டி ஒன்றும் உங்க அவங்க கூட்டணியில் இல்லை சார்.
ஆந்திராவுக்கு குறையும்ல, ஆந்திராவுக்கு மட்டும் குறையாதுன்னு நினச்சி தான் மற்ற முதலமைச்சர் வர்றாங்களா அந்த கூட்ட கூட்டுக்குழு?
பார்கெனிங் பவர் இருக்குன்ற தைரியத்தில் இருக்காங்க.
சொல்கிறேன் கேளுங்க, சந்திரபாபு நாயுடுக்கு ஒன்றும் இல்லை.
பார்கெனிங் பவர் இருக்குல்ல சார், அந்த தைரியத்தில் இருக்கலாம் இல்லையா?
நீ நீ கிரைட்டீரியா வச்சதுக்கப்புறம் எப்படி பார்கனிங் போட்டு தர முடியும்?
மேபி அதில் அவர் கொஞ்சம் சில வேலைகள் செய்யலாம்ல.
அப்போ நான் ஆந்திரா குறையும், கர்நா தெலுங்கானா குறைஞ்சா ஆந்திரா குறையும், புரியுதுங்களா? கர்நாடகா குறைஞ்சா ஆந்திரா குறையத்தான் செய்யும், தமிழ்நாடு குறைஞ்சா ஆந்திரா குறையும். ஆந்திரா முதலமைச்சர் ஏன் ரெஸ்பாண்ட் பண்ண ரியாக்டே பண்ணல? இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க, அவங்க பிஜேபியோட கூட்டணி, நீங்கள் நீங்கள் பிஜேபி கூட்டணியில் இருக்காரு சந்திரபாபு நாயுடு, அதனால பேசலைன்றீங்க.
ஜெகன்மோகன் ரெட்டி முன்னாள் முதலமைச்சர், அவர் இந்தியா கூட்டணியில் கிடையாது.
அதானே பாயிண்ட்டு, உங்கள் பாயிண்ட்டு.
எஸ்,
அப்போ காங்கிரஸ் பிஜேபிக்கு எதிரான கூட்டணி திமுக, அதனால நீங்கள் பேசுகிறீங்க.
இன்னைக்கு ஜெயராம் ரமேஷ் சொல்லியிருக்கிறாரு, delimitation cannot be done with fresh census, fresh census வேணும்னு இருக்கிறாரு.
அதான் அதான் எது எதிர்க்கு எது? ஆமாம், பிரச்சனை எடுக்கத்தானே போகிறோம்,
அதோட சேர்த்து delimitation பண்ணுவோம் அப்படிங்கிறாரு.
வரட்டும். அது வரைக்கும் என்ன உங்களுக்கு சீட்டை குறைச்சிட்டோமா? எப் மக்கள் தொகை எப்போ வேணா எடுக்கலாம் சார், அதுக்குள்ளே சீட்டை குறைச்சா தானே உங்களுக்கு பிரச்சனை. மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்ததுக்கப்புறம் தான் மறுவரையை பற்றின முடிவு இருக்க போகுது. அதில் உங்களுக்கு என்ன கஷ்டம்?
ஆனால் அதில் பாஜக வந்து ஒரு தெளிவான நிலைப்பாட்டை, ஒரு தெளிவான ஒரு ஒரு தகவலை அல்லது ஒரு முடிவை இவ்வளவு இப்போ நாடாளுமன்றத்தில் டிஷர்ட்லாம் போட்டு வராங்க, தெளிவான ஒரு பதிலை சொல்ல மற விட்டோமா சார்?
என்ன தெளிச்சாலும் உங்களுக்கு திமுக தெளிய வைக்க முடியாது. திமுக ஒன்றுமே கன்ஃபியூஷன் கன்ஃபவுண்டட் பார்ட்டி. அது இந்தியாவிலே ஏதாவது ஒருத்தனுக்கு என்ன எடுத்து சொன்னாலும் ஒரு உடன்பிறப்புக்கு புரியாதுன்னா திமுக காரன் தான். அவனுக்கு என்ன சொன்னாலும் புரியாது. அவன் திமுக புரிய வைக்க முயற்சி பண்ணுறது வேஸ்ட்.
தமிழக சட்டமன்றத்தில் நான்கு பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. இருந்தாலும் கூட அந்த நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களுக்கான அந்த முழுமையான செயலாற்றுதல் இல்லையோ அப்படிங்கிற மாதிரி பல நேரங்களில்
பேச விடுறது இல்லைல்ல.
இல்லை. அதான் சார், அதுக்காக வந்துட்டு சபாநாயகர் அவர்கள் மேலே நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்படுது.
நீங்கள் நாற்பது பார்லிமெண்ட் உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் என்ன செய்கிறாங்க? நீங்கள் நாளை பற்றி பேசுகிறீங்க, நாற்பது பேர் அங்கே என்ன செய்கிறாங்க?
இல்லை, அந்த கேள்வியை மக்கள் கேட்பாங்க, நீங்களும் விமர்சனமாக வைப்பீங்க.
அப்போ அப்போ இதை மட்டும் என்கிட்ட கேட்பீங்களா?
இல்லை சார், நீங்கள் விமர்சனமாக வைக்கலாம், கேள்வியாக கேட்கலாம், அதில் ஒன்றும் சிக்கல் இல்லை.
இதையும் மக்கள் கேட்டு போகிறாங்க.
நான்கு ச சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்கன்றப்போ சபாநாயகர் மேலே நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்படுது. இருந்து வாக்களிக்கிறதோ அல்லது எதிர்ப்பு தெரிவிக்கிறதோ ஒன்று பேசலாம் தானே, ஏன் வெளிநடப்பு செய்யணுங்கிற ஒரு கேள்வி.
வெளிநடப்பு பண்ணிட்டாலும் நாங்கள் அதை ஆதரிக்கிறது தானே அர்த்தம். சபாநாயகரை நாங்கள் எதிர்க்கிறோம்னு அர்த்தம், ஆதரிக்கவில்லைன்னு அர்த்தம்.
டாஸ்மாக் ஊழலுக்கு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வரோம், ஆனால் இதை நம்ம பேசணும் தானே சார்.
சார் இங்கே பாருங்கள்,
சபாநாயகர் வந்து எங்களுக்கு வாய்ப்பு வரல வழங்கலாங்கிறத ப அதிமுக சொல்கிறாங்க, பாஜக சொல்லணும் தானே.
எத்தனை தடவை பேசியிருக்கோம், எவ்வளோ பேர் சட்டமன்றத்துக்கு உள்ளேயும் பேசியிருக்கோம், வெளிலையும் பேசியிருக்கோம். சட்டம் சட்டமன்ற தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களும் அதை பேசியிருக்கிறாரு, வானதி அவர்களும் அதை பற்றி பேசியிருக்கிறாங்க, நிறையா உள்ளே பேசியிருக்காங்க. நீங்கள் ஒரு ஒரு நயினார் நாகேந்திரன் எழுந்து பேச ஆரம்பித்தார்னா அவருக்கு அதிகபட்சம் ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் டைம் கொடுப்பாங்க ஒரு அவை தலைவருக்கு, அதாவது ஒரு கட்சியோட தலைவருக்கு, ஆ குழு தலைவருக்கு.
குழு தலைவர்
அந்த ஒன்றரை நிமிஷத்துக்குள்ளே ஒரு அஞ்சு அமைச்சர்கள் உள்ள குறுக்கீடு வந்துடுவாங்க. அது வானதி பேசினா இன்னும் மோசம்.
ஒரு வார்த்தை பேசணும்னு ஒரு அமைச்சர் உள்ளே வருவார், அடுத்த வார்த்தை பேசணும்னு இன்னொரு மினிஸ்டர் உள்ளே வருவார்.
இல்லை, ஆனால் சபாநாயகர்
இது அவை அவை நடத்துகிற அழகு தான்.
இல்லை சபாநாயகர் அப்பா அவர்கள் ரொம்ப ஜனநாயகத்தன்மை மிக்கவர், ரொம்ப அன்பா எல்லாத்தையும் பேசுவார், கனிவாக நடந்துக்குவார்.
இப்போ நான் ஒன்று கேட்குறேன், டெமோக்ரஸி பற்றி இவ்வளோ பேசுகிறீங்களே, நாடாளுமன்றத்தில் அவை நடவடிக்கை முழுவதுமாக ஒளிபரப்பப்படுதில்லை, வித்தவுட் சென்சார்,
எஸ், சன்சத் டிவியில் சன்சத் டிவியில் வருது.
வித்தவுட் சென்சார் கம்ப்ளீட்டாக பண்ணுறாங்க.
ஆமாம், எஸ், ஆமாம்.
ஏன் சட்டமன்றத்தில் செய்ய மாட்டேங்கிறீங்க?
சில டெக்னிக்கல் கிளிச் வந்துருச்சுன்னு கூட விளக்கம் கொடுத்துருந்தாங்க.
சட்டமன்றத்தில் முழுசாக வெளியிட வேண்டியன, டெலிகாஸ்ட் பண்ண வேண்டியன, ஏன் வந்து முதல்ல எடுத்துகிட்டு அதை பிட் பிட்டாக கிளிப்பிங்காக நீங்கள் தயார் பண்ணி அதை வெளியில் மீடியாவுக்கு ஏன் தர்றீங்க?
இல்லை, அதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த குற்றச்சாட்டுகளை வச்சிருக்கிறார்.
முழுசாக முழுசாக ரன்னிங் காலையிலேருந்து ஆரம்பிச்சது நைட்டு வரைக்கும் எப்படி நாடாளுமன்றத்தில் நடக்குதோ அப்படி இங்கேயும் பண்ணுங்கள். ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க? என்ன காரணம்? எது ஜனநாயகம்?
தமிழக சட்டமன்றத்தில்
நாடாளுமன்றத்தில் மத்தியில் மோடி அரசு, நாடாளுமன்றத்தில் என்ன நடந்தாலும் யார் பேசினாலும் ஆளுங்கட்சி மேலே என்ன சூடான விமர்சனங்களை வச்சாலும் அதை அப்படியே டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. நீங்கள் மைக் ஆஃப் பண்ணது கூட டெலிகாஸ்ட் ஆயிருக்குல்ல.
திருமாவளவனுடைய மைக்கை நம்ம ஆஃப் பண்ணியிருக்கிறோம். அதை வந்து
நான் கேட்குறது மைக் ஆஃப் பண்ணோன்றது வேறு விஷயம், பட் மைக் ஆஃப் பண்ணாங்கன்றது டெலிகாஸ்ட்டில் வருதுல்ல, ஒளி ஒளிபரப்பப்படுதில்ல.
இங்கேயும் வேல்முருகன் அவர்களுடைய மைக் ஆஃப் பண்ணப்பட்டப்போ
அதே மாதிரி இங்கே நீங்கள் செலக்ட் பண்ணியில் வெளியிடுறீங்க, சட்டமன்றத்தில் முழுசாக வெளியிடுறது இல்லையே. கேளுங்க சார் திமுக, இதுதான் ஜனநாயகமான்னு கேளுங்க.
ஓகே சார். இப்போ நாடாளுமன்றத்தில் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசும்போது பெரியார் குறித்த ஒரு விமர்சனத்தை இன்டைரக்டாக வச்சாங்க. பட் விடுதலை இதெல்லாம் சொன்னது தான், இன்டைரக்டாக சொன்னதான்.
இல்லை, ஈ ஈவேரா பேரே சொல்லலையே அவங்க.
விடுதலை இதெல்லாம் எழுதுனது யாருன்னா அது ஈவேரா அவர்கள் தான்றது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. ஸோ அவர்களுக்கு எதிராக விமர்சனங்கள் வைப்பதற்கான தேவை என்ன வந்துச்சுங்கிற ஒரு கேள்வி. ரெண்டாவது, தமிழகத்தில் த தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் அதற்கு எதிர்வினையாற்றியிருக்கிறார். பெரியார் போற்றுதும் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் குறிப்பிட்டிருந்தார். உங்களுடைய பார்வை என்ன சார்?
ஏ இப்போ தமிழை காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னாருன்னு சொல்கிறாங்க, மேடம் சொல்கிறாங்க. ஈவேரா சொல்லலையா?
சொல்லியிருக்காங்க.
அப்புறம் என்ன? ஈவேரா சொல்லாத ஒன்றை நிதியமைச்சர் அவர்கள் நாடாளுமன்றத்தில் சொல்லிட்டாருன்னு சொல்லுங்கள், நான் வேணால் அதுக்கு விளக்கம் சொல்கிறேன்.
இன்றைக்கும் பெரியாரை வந்து விமர்சித்து தான் உங்களை நீங்கள் வந்து மக்கள்கிட்ட தெரியப்படுத்தணுங்கிற நிலைமையில இருக்கீங்கன்னு சொல்றாரு.
நீங்கள் அது ஏன் சொல்கிறாங்கன்னா, தமிழை வந்து பிஜேபி கொச்சப்படுத்திருச்சு, தமிழை சிரமப்படுத்திருச்சு, தமிழுக்கு மரியாதை இல்லை, தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலன்னு திமுக மன் எம்பிக்கள் வந்து ரெண்டு நாளாக பார்லிமெண்ட்டில் பேசிகிட்டே இருக்காங்க.
நிதி ஒதுக்கலைன்ற குற்றச்சாட்டு உட்பட
இல்லை, தமிழையே கொச்சப்படுத்துது அப்படின்னு பேசுகிறாங்க.
ஆ அது அன்சிவிலைஸ்டுன்னு சொன்னதுக்காக
அப்போ தமிழ் தம் அன்சிவிலைஸ்டு அப்படின்னு தமிழ்நாட்டை கா சொல்லியாச்சு, தமிழையும் தமிழர்களையும் கொச்சைப்படுத்திருச்சு, ஓகே.
தர்மேந்திர பிரதான் சொன்னதுக்காக
அப்போ தமிழை காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னது யார்? இந்த காட்டுமிராண்டி பாஷையை படிக்காதீங்கன்னு சொன்னது யார்? இந்த தமிழை படித்து என்னடா கிழிச்சிங்கன்னு சொன்னது யார்? ஒரு பய வாய் திறக்கல. ஈவேராவோட ஒரிஜினல் வாய்ஸ்லேயே இன்றைக்கி அவருடைய வீடியோ இருக்குது, அனுப்ப உங்களுக்கு. இந்த தமிழ் படிக்கிறேன் தமிழ் படிக்கிறேன்னு சொல்லி வந்தீங்க, தமிழால் என்ன கிழிச்சிங்க நீங்கள்?
இல்லை இருக்கணும்.
நீங்கள் உங்கள் வீட்டில் தமிழை ச தமிழ் சனியனை தலைமொழி சொல்லுங்கடான்னு நான் சொன்னேனே, என் முன்னால் ஒரு பயம் வந்து பேசலையே. ஈவேராவோட வாய்ஸில் அப்படியே இருக்குது.
இல்லை, ஆனால் நடிகர் விஜய் அவர்கள் வந்து
இதை யார் மறுத்தது சார்? நீங்கள் ஈவேராவை புகழுங்க, கோயில் கட்டுங்க, நீங்கள் செலவு வைங்க, உங்கள் வீட்டில் ஈவேராவுக்கு பெரிய செலவு கூட வச்சுங்க, விஜய் வீட்டில் வைக்க சொல்லுங்கள்.
வீரமணி வீட்டில் வச்சு அது எனக்கு பிரச்சனை இல்லை. நான் கேட்குறது ஈவேரா தமிழை காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னாரா இல்லையா? தமிழை சனியன்னு சொன்னாரா இல்லையா? தமிழ்தாய் வாழ்த்து வரும்போது க கருணாநிதி அதை அறிமுகப்படுத்துகிறார். எழுபதுகளில் தமிழ்தாய் வாழ்த்துன்னு அறிமுகப்படுத்துகிறப்ப ஒரு முட்டாள்தனத்துக்கு இன்னொரு முட்டாள்தனம் தீர்வா அப்படின்னு சொன்னாரா இல்லையா? தமிழ்தாய் வாழ்த்தை ஏற்றுக்க மாட்டேன்னு சொன்னாரா இல்லையா? அப்புறம் அவரை தமிழ்நாட்டின் தந்தைங்கிறீங்க.
ஆனால் விஜய் அவர்களுக்கு வந்து எதிர்வினை ஆற்றும் போது நாம் வந்து
இதெல்லாம் இல்லை. அப்போ அப்போல்லாம் சொல்ல இதுக்கு இது காரணம் முதல்ல சொல்லுங்க. விஜயை விடுங்க, இது இது காரணம் சொல்லுங்க, இது இதுக்கு காரணம் சொல்லுங்க.
இல்லை அவர் பேசினாருங்கிறது தமிழ்நாட்டுக்கே தெரியும் சார், நாம தெரிய சொல்ல தேவையில்லை.
பிறகு என்ன அதை பற்றி பேசுனா?
ஆனால் விஜய் அவர்கள் வந்து விஜய் அவர்களுக்கு நம்ம எதிர்வினை ஆற்றும் போது அவர்
சரி, நான் கேட்குறேன், தமிழை காட்டுமிராண்டி மொழின்னு ஒரு பிஜேபிக்காரன் என்னைக்காவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் பேசியிருந்தான்னு வச்சுங்க, அடல் பிகாரி வாஜ்பாயோ அத்வானி மாதிரி உள்ள தலைவர்களோ அதே எழுபதுகள்லையோ அறுபதுகள்லையோ தமிழை காட்டுமிராண்டி மொழி, தமிழ் சனியை, தமிழ் தாய் வாழ்த்துன்னு ஏன் இப்படி வச்சுக்கிட்டு முட்டாள்தனம் பண்ணுறீங்கன்னு பிஜேபி லீடர் ஒருத்தர் கேட்டிருக்கிறாரு. நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க?
கடுமையாக தான்
இல்லை காஞ்சி சங்கராச்சாரியார் அப்படி பேசியிருக்கிறாரு, என்ன பண்ணியிருப்பீங்க?
இல்லை அவர்
அப்படி பேசினார், ஆமாம் ஆமாம் பேசினார், ஆனாலும் நல்லது தான் அப்படின்னு சொல்லிட்டு போவீங்களா? கண்டிப்பீங்களா?
இல்லை ஆனால் விஜய் அவர்களுக்கு எதிர்வினை ஆற்றும் போது அவரை வந்து கொஞ்சம் மலினமான வார்த்தைகளால் அவருடைய தொழில் சார்ந்து வந்து விமர்சிக்க வேண்டிய தேவை இருக்குதா சார்? திரு சி அண்ணாமலை அவர்கள் அந்த மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்துறது தேவை?
சார் இங்கே பாருங்கள், இதெல்லாம் வார்த்தை சூடுகளில் வர விஷயம். நீங்கள் ஒரு பெரிய போராட்டம் நடத்திட்டு இருக்கோம் பிஜேபி, எல்லாரும் அரெஸ்ட் பண்ணுறாங்க, பொய் வழக்கு போடுறாங்க, பெண்களில் கட்சியை சார்ந்த மகளிரை வீட்டை விட்டு வெளியிலேயே வராமல் ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணுறாங்க. அப்போ தமிழ்நாட்டில் ஒரு பதட்டமான சூழலை அரசாங்கமே காவல்துறை மூலமாக உருவாக்குது. அந்த நேரத்தில் விஜய் வாயை பற்றி கம்முன்னு இருந்துருந்தால் பரவாயில்ல. அவர் என்ன செய்கிறாரு? இது நாடகம், நடிப்பு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ கோவப்படுகிற அண்ணாமலை அவர்கள் ஒரு எதிர்வினையாற்றார். ஒரு வார்த்தை சூடு தானே தவிர அதுக்கு பெரிய அர்த்தம் கிடையாது. அதனால் அந்த இடத்துல நம்ம அதை பற்றி ஃபர்தராக பேசாம விட்டுறணும்.
நான் தொடர்ந்து இடத்துக்கு திரும்ப வந்து முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். அது என்னென்னா, டாஸ்மாக்கில் திரு ஸ்டாலின் அவர்களுடைய புகைப்படத்தை ஒட்டினது அண்மையில் திண்டுக்கல்லில் வந்துட்டு ஒரு கட்சி கூட்டம், திமுகவுடைய கட்சி கூட்டம் நடக்கும்போது அப்படி யாராவது ஒட்ட வந்தாங்கன்னா அவங்களை விரட்டி அடிங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய நிர்வாகி ஒருவர் பேசுகிறாரு. ஸோ அந்த அளவிற்கு வந்து பாஜக வந்து ஒரு ஸ்டாலின் அவர்களை மலினப்படுத்துவதற்காக அந்த டாஸ்மாக்கில் வந்து அவருடைய படத்தை ஒட்டுற வேலை செஞ்சுட்டு
படத்தை போய் ஒட்டுங்கன்னு சொல்கிறதும் இப்போ ஒட்ட வந்தால் விரட்டி அடிங்கன்றதும் எது வன்முறை?
ஒட்டுறது சரியான்றது கேள்வி முதல்ல வரும்ல சார்.
அரசு அலுவலகங்களில் முதலமைச்சர் படம் இருக்கிறதுல என்ன தப்பு?
டாஸ்மாக் அரசு அலுவலகம் கிடையாது இல்லை சார்.
பிற யார் அலுவலகம் அது? தனியார் அலுவலகமா?
இல்லை, அது ஒரு கடை தானே அப்படின்னா.
கடை தான் அரசு நடத்துகிற விற்பனை மையம் தானே. அரசு வேளாண் விற்பனை மையம் அங்கே கடை நடத்துது, அதில் டாஸ்மாக் படம் இருக்குல்ல, அது ஸ்டாலின் படம் இருக்குல்ல. அரசு உழவர் சந்தை நடத்துது, உழவர் சந்தை விற்பனை மையம் தானே, உழவர் சந்தையில் ஸ்டாலின் படம் இருக்குல்ல.
ஐயா கருணாநிதியுடைய படம் வந்துச்சு
கூட்டுறவு சங்கங்களில் சேல்ஸ் இருக்குது, டெக்ஸ்டைல் சேல்ஸ், கைத்தறியில் சேல்ஸ் நடக்குது, அது சேல்ஸ் விற்பனை மையம் தான், அதில் ஸ்டாலின் படம் இருக்குல்ல. அது மாதிரி மது விற்பனை மையம், அது ஸ்டாலின் படம் இருக்கணும்னு அரசாங்கம் தான் நடத்துது.
இல்லை. ஆனால் அது வந்து டாஸ்மாக் ஊழலோடு சேர்த்து வைக்கும்போது திரு ஸ்டாலின் அவர்கள் தான் அந்த
நீங்கள் ஏன் உங்களால் வைக்கலன்னு கேட்குறேன். நீங்கள் வைக்க மறந்துட்டீங்க, நாங்கள் நினைவுபடுத்துகிறோம்.
ஸோ இதன் மூலமாக திமுக வீழ்த்துவதற்கான ஒரு உத்தி வந்து
வீழ்த்துறது இல்லைங்க, நீங்கள் மறந்ததை நினைவுபடுத்துறீங்க. அரசனுடைய விற்பனை மையத்தில் முதலமைச்சர் படம் இருக்கணும்ல. நீங்கள் வேணால் மத்திய அரசு ஏதாவது அந்த மாதிரி விற்பனை மையம் வச்சுருந்தா நீங்கள் வேணால் மோடி படத்தை ஒட்டுங்க, நாங்கள் தடுக்கலையே. மோடி சாராயம் வித்தாருன்னா மோடி படத்தை அதில் போய் ஒட்டுங்க, பண்ணுங்களேன். ஆ,
எங்களுடைய இந்த நிறைய கருத்துக்களை பகிர்ந்தீங்க, ரொம்ப நன்றி சார்.
மகிழ்ச்சி.